உரையாற்றுவார்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய தலைவர், பாசமிகு தலைவராக இருக்கக்கூடிய, அறிவின் சிகரமாக இருக்கக்கூடிய, அமைதியாக இருக்கக்கூடிய, எனது நண்பராக இருக்கக்கூடிய வண்ணை ரவி அவர்களே, அவரோடு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய மகளிர் சார்ந்த பொறுப்பாளர்களே, ஐசிஎஃப்லேருந்து வந்திருக்கக்கூடிய முன்னாள் தொழிலாளர் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசின சரவணன் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினார். சரவணன் அவர் பேர் சென்னை மண்டலத்தின் தலைவர்னு சொன்னாங்க. சென்னை மண்டல தலைவர்னால் எவ்வளோ பவரானதுன்றது திமுகவில் இருக்கிற அண்ணனுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் திமுகவில் இருக்கிறதுனால இல்லை, ஒரே ஒரு பொறுப்பு நான் இவர்கிட்ட சொல்லணும், கோச்சிக்கிறாரு, கோபப்படுறது எனக்கு ஒன்றும் இல்லை, இது என்னுடைய இயக்கம் நினச்சி தான் அவரை நான் வழி நடத்தினேன். இப்படி தான் போகணும்னு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் சொல்லலை. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆமாம், ஆர்ப்பாட்டம் நடத்தாமல் எப்படி தெரியும்? இன்றைக்கி ஐயா வந்து ஸ்டாலின் சார் பற்றி எப்படி தெரியுது? படிப்படியாக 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 அவங்க அப்பா முன்னேற்றதுனால தான், பல போராட்டங்களை கண்டதுனால தான் இன்றைக்கு தானாக அந்த சீட்டு கிடச்சிச்சு, முதலமைச்சர் சீட்டு. ஏன் அந்த சின்னதுலேருந்தே வராரு அவர். அதுபோல் நம்ம இயக்கம் இத்தனை வருஷம், ஆறு வருஷம் ஆகிப்போச்சுன்னு சொல்கிறீங்களே, என்ன பண்ணீங்கன்னு கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. நான் கேட்பேன், என் வயசு அறுபத்தி நாலு, அவரோட நான் பெரியவர். ஆனால் அந்த இயக்கத்துக்கு வந்துட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து இந்த இயக்கத்தை வளர்க்கணும், இந்த இயக்கத்தை எப்படியாவது நம்ம ஒரு முனைக்கு கொண்டு போகணும், அடுத்த வருஷம் நம்ம பேசப்படணும் தமிழ்நாட்டில். சாதாரண விஷயம். நாங்கள் ஆரம்பிக்கும் போது, விடுதலை சிறுத்தை ஆரம்பிக்கும் போது நானும் ஒரு ஆள், பூவையார் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாரு, திருமாவளவன் கட்சி ஆரம்பித்தார். நான் மத்திய அரசாங்கத்தை அதிகாரின்றதுனால நான் அவரோட பயணிக்க முடியல. ஆனால் அவர் எதையோ செஞ்சார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது வளர்ந்த கட்சியாக உருவெடுத்திருக்கிறார். ஒன்றும் அவர் பெரிய படிப்பு படிச்சில்லை, எங்களை மாதிரி எம்ஏபிஎல் தான் படித்தார். நானாவது நல்லா படித்து பாஸ் பண்ணி வந்தவன், அவர்லாம் சரியாக படிக்காதவர் தான். ஆனால் அவர் அரசியலில் வந்துட்டார். நான் கூட சொன்னேன், இவருக்கு அந்த ஜெகஜீவன் ராம் பேர் வச்சிருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு பெரிய தலைவருடைய பேர். உன்னால் முடியும்னு தான் நான் சொல்கிறேனே தவிர உன்னால் முடியாதுன்னு நான் சொல்லலை. காலையில் கூட என்னை கூப்பிடுறீங்க பேசுறதுக்கு, ரைட்டு வரேன், என்ன பலன் தான் கேட்குறேன். நாளைக்கு என்ன பண்ண போகிற, அடுத்த வாரம் என்ன பண்ண போகிற, அடுத்த மாதம் என்ன பண்ண போகிற? திமுக இருக்கிற லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பார். நாளைக்கு எங்கே போனோம், அடுத்த வாரம் என்ன கூட்டம். மதிவதனன் பேசுகிறார் பெரம்பூரில், இன்னைக்கு அமைச்சர் வந்து பேசுகிறாரு. ஆனால் அந்த கூட்டத்துக்கு நான் போகல, இங்கே வந்திருக்கிறேன். ஏன்னா வண்ணை ரவி அண்ணனை நான் மதிக்கணும். நான் அது சோறு போடாது, அது மதிப்பு கொடுக்காது, அது வளர்ந்த கட்சி. இந்த இயக்கம் சேவை செய்கின்ற இயக்கம், சேவை மட்டுமல்ல தேவையான இயக்கமும் கூட. அதனால நாம் எல்லாரும் சேர்ந்து தான் தனி மரம் தோப்பாவாது. இப்பதான் தம்பி ஒருத்தர் தம்பி அவர் வந்தார். அவர் எந்த ஊரில் வந்துக்கிறாரு எனக்கு எனக்கு தெரியும். இவர் அண்ணா நகர் வந்திருக்கும் போதே பார்த்தேன் அவருடைய பேச்சு, அவருடைய மொழி, அவருடைய தியாகம். அவ்வளோ தூரம் வந்திருக்காரு இல்லையா? இப்போ எல்லாரும் பேசும்போது சொன்னார், பேசினா மட்டும் போதாது, செயல்ல இருக்கணும்னு சொன்னார் அண்ணன். அந்த ராமண்ணன் சொன்னார். எனக்கு அப்படியே இது இதயத்தில் அப்படியே பக்குன்னுச்சு. ஆனால் நாங்களெல்லாம் திமுகவில் இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் இருக்கட்டும், அம்பேத்கர் இருக்கட்டும், தொழிலாளருடைய அணியினுடைய தலைவராக இருந்தவன் நான். ஆனால் சொல்லுவதை செயல் திட்டமாக்கக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறது. அதே போல் எல்லாருக்கும் இருக்கணும், இருக்கும்.